அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவு. நிச்சயமாக அதிஷ்டம் இருந்தால் மட்டுமே இன்று இரவுக்குள் இந்த வீடியோ உங்களுடைய கண்ணில் படும். அந்த அளவுக்கு இதனால் எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடக்கூடாது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அது மட்டும் கிடையாதுங்க. இன்றைக்கி வியாழக்கிழமையில் வந்திருக்கிறதுனால இதை குபேர அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்று குரு புஷ்ய நட்சத்திரமும் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். இத்தனை சிறப்பு அம்சம் பொருந்திய இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் சரி, பரிகாரமாக இருந்தாலும் சரி, மந்திர ஜபமாக இருந்தாலும் சரி, அது நமக்கு கூடுதலான பலனை கொடுக்கக்கூடியது. எக்காரணத்தை கொண்டும் இந்த நாளை நம்ம தவற விட்டுடக்கூடாது. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அந்த நாளுக்குரிய வழிபாடை நம்ம செய்வதின் மூலமாக நமக்கு உடனடியான பலனை தரக்கூடியது. அதனால தான் இன்று இந்த ஒரு வழிபாடு செஞ்சு பாருங்கள். பூஜைலாம் நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரே ஒரு இருபது ரூபா நோட்டு மட்டும் இருந்தால் போதுங்க. எப்பேற்பட்ட ஏழையாக இருந்தாலும் அவர்களை குபேரராக மாற்றும். அதாவது இந்த இருபது ரூபா பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபது லட்சமாக இருபது கோடியாக மாற்றித்தர அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் நிச்சயமாக நம்ம என்ன கேட்குறோமோ அதை இந்த பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். இதுவும் பர்டிகுலராக இன்று அமாவாசை என்று பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக இருக்கும். அதே போல் நல்ல நல்ல சக்திகளின் ஆற்றலும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும். அதனால் இன்று நம்ம என்ன கேட்டாலும் கொடுக்கும், எதை செய்தாலும் நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த ஒரு வழிபாடை பண்ணுங்கள். வழிபாடுனா ரொம்ப பெருசாக ஆடம்பரமாக எதுவும் நீங்கள் செய்யணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரே ஒரு இருபது ரூபாய் நோட்டில் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் அதில் எழுதி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது இன்று அமாவாசை பார்த்திங்கன்னா அதிகாலையில் மூணு ஆறுக்கு தொடங்கி நாளைக்கு இருபத்தி அஞ்சு அதிகாலை ஒன்று நாற்பத்தி மூணோடு முடிவடைகிறது. அதனால் இன்று முழுக்க அமாவாசை இருக்குது. இன்று இரவுக்குள்ளே உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைச்சாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய முறையை நீங்கள் செஞ்சுட்டு அடுத்தது உங்கள் வேலை என்னவோ அதை நீங்கள் பார்க்க போயிடலாம். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் நோட்டு மட்டும் இருந்தால் போதும். இதை பார்த்தீங்கன்னா இன்று ராவு காலம் யமகண்டத்தை தவிர்த்து விட்டு மற்ற நேரத்தில் எப்பொழுது வேண்டுமென்றாலும் இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். இருபது ரூபாய் நோட்டும் green colour pen, marker, sketch pen இருந்தால் எடுத்துக்கோங்க. சப்போஸ் க்ரீன் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து red colour marker, sketch pen இருந்தால் எடுத்துக்கோங்க. என்கிட்ட ப்ளூ இருக்குது எழுதலாமா அப்படின்னு கேட்காதீங்க. அதாவது க்ரீன் கலர் இல்லைன்னா red colour marker, sketch pen எது இருக்கோ அதை நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் பூஜை ரூம்லேயும் அமர்ந்து கொண்டு செய்யலாம். சப்போஸ் பூஜை ரூமுக்கு போக முடியல, வெளியில் இருக்கீங்க, எனக்கு வந்து வீட்டுக்கு போக முடியாத சூழ்நிலை இருக்குது அப்படின்னா நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே ஒரு இருபது ரூபா நோட்டு கிடச்சுதுன்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காமல் இன்று இரவுக்குள் நீங்கள் பண்ணிவிடுங்க. இருபது ரூபா நோட்டு எல்லாருடைய கைகளையும் போய் புழங்கிட்டு வரும். அதனால் அந்த நோட்டை வந்து நம்ம சுத்தம் செய்யணும். எப்படி சுத்தம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் கங்கா தீர்த்தம் இருந்ததுன்னா அதை ரெண்டு சொட்டு வந்து அப்படியே தெளிக்கலாம் அந்த நோட்டில். சப்போஸ் கங்கா தீர்த்தம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து தண்ணீரில் மஞ்சள் கலந்து அந்த மஞ்சள் தண்ணீரை லைட்டாக அந்த நோட்டில் தெளிச்சிடுங்க, அது சுத்தமாயிடும். அதுக்கப்புறம் அந்த இருபது ரூபாய் நோட்டு நாலு மூலையிலுமே பார்த்திங்கன்னா மஞ்சளால் நம்ம புது துணிகள்லாம் வாங்கணும், ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்யணும்னா மஞ்சள் வைப்போம் இல்லையா, குங்குமம் வைக்க வேண்டாம், மஞ்சள். இது பார்த்திங்கன்னா குபேரருடைய அம்சம், குருவோடைய அம்சம். அதனால் இந்த ஒரு மஞ்சளை வந்து அந்த ரூபா நோட்டு நாலு மூலையிலுமே மஞ்சளை தடவிடுங்க. இப்படி தடவுன நோட்டில் ஃபஸ்ட்டில் இருக்குது பாருங்கள், நோட்டோட ஃபஸ்ட்டு பேஜ் இருக்குது பாருங்கள், அதில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரம் ஸ்ரீம் அப்படின்றத நம்ம எழுதணும். அதாவது அமாவாசை அப்படின்னாலே மகாலட்சுமியை வழிபடக்கூடிய ஒரு நாள். இந்த நார்த் இண்டியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அமாவாசை என்று மாலை நேரத்தில் லட்சுமி பூஜை செய்வாங்க. அதனால தான் அவங்கக்கிட்ட அந்த அளவுக்கு பணம் காசு கொட்டி கிடக்கு. அதனால் இன்று நம்ம மகாலட்சுமியை வசியம் பண்ணக்கூடிய ஸ்ரீம் அப்படின்ற மந்திரத்தை அந்த ரூபா நோட்டில் நீங்கள் ரெட் கலர் ஸ்கெட்ச் பென் இல்லைன்னா க்ரீன் கலர் இருக்கக்கூடிய ஸ்கெட்ச் பென் மார்க்கரால் இல்லைன்னா பென் கிடைச்சா பென்னாலையும் எழுதுருங்க, ஸ்ரீம் அப்படின்னு எழுதுருங்க. இன்றைக்கி நாள் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு. அதாவது இருபத்தி நாலு அப்படின்றது எத்தனை பேருடைய வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்குன்னு இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான நம்பர். நம்ம என்ன கேட்குறோமோ அதே கண்டிப்பாக கொடுக்கும். நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான நம்பர் டுவெண்ட்டி ஃபோர். இந்த ரெண்டையும் நாலையும் கூட்டினீங்கன்னா ஆறு வரும். இது சுக்கிர பகவானுக்கு உரிய அற்புதமான நம்பர். அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு. அதனால் கண்டிப்பாக ஸ்ட்ரீம் அப்படின்னு எழுதி அதுக்கு கீழே இருபத்தி நாலு அப்படின்ற நம்பரை எழுதிடுங்க. எழுதி முடித்ததுக்கப்புறம் அந்த நோட்டு திருப்பி இப்போ நான் சொல்லக்கூடிய குபேரரை வசியம் பண்ணக்கூடிய அற்புதமான நம்பருங்க. மிகவும் சக்தி வாய்ந்த நம்பர். இந்த நம்பரை மறக்காமல் இன்றைய நாள் அந்த ரூபா நோட்டில் நீங்கள் எழுதணும். இது இருபது ரூபா நோட்டை திருப்பி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை எழுதுங்க. நைன் ஃபைவ், அதுக்கு கீழே டபுள் எயிட், அதுக்கு கீழே டபுள் ஃபைவ். இது பார்த்திங்கன்னா குபேரரை வசியம் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு குபேர நம்பர். இந்த நம்பரை அந்த இருபது ரூபா நோட்டை திருப்பி ரெட் கலர் பென்னு இல்லைனா மார்க்கர் ஸ்கெட்ச் பென்னு இல்லைனா க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய மார்க்கர் ஸ்கெட்ச் பென்னாலே எழுதிடுங்க. இப்படி எழுதுங்க. இதை எழுதும்போது வெறும் தரையில் அமராமல் ஏதாவது மேட்டு, பெட்ஷீட்டு இல்லைனா ஏதாவது பலகை இல்லைனா ஏதாவது சேரில், அதாவது உங்கள் கால் தரையில் படாமல் இருக்கணும். அதனால் இது போல் அமர்ந்து அந்த நோட்டில் எழுதிடுங்க. இப்படி எழுதி முடித்ததுக்கப்புறம் அந்த நோட்டை உங்களுடைய இரண்டு கையிலையுமே நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஸ்ட்ரீம் அப்படின்ற மந்திரத்தை மூன்று முறை மட்டும் சொன்னால் போதும். ஸ்ட்ரீம் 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 அப்படின்னு சொல்லி முடித்ததுக்கப்புறம் இப்போ சொல்லக்கூடிய குபேர லக்ஷ்மியை வசியம் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு பணத்தையும் செல்வத்தையும் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு மந்திரம், வசிய மந்திரம். இந்த மந்திரத்தை அந்த ரூபா நோட்டை உங்கள் கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை அந்த நோட்டை பார்த்து சொல்லுங்கள். இப்படி சொல்லும்போது நீங்கள் கையில் வச்சுருக்க இருபது ரூபா உங்களுக்கு இருபதாயிரம், இருபது லட்சம், இருபது கோடியாக கூட மாறக்கூடிய வாய்ப்பை மகாலட்சுமி தாயாரும் குபேரரும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதனால் இந்த நோட்டை கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் சர்வராஜ வசிகர யோக குபேர தனதானிய சம்பத்து வசிய ஐஸ்வர்ய குபேர தேவாய நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் சர்வராஜ வசிகர யோக குபேர தனதானிய சம்பத் வசிய ஐஸ்வர்ய குபேர தேவாய நமக அப்படின்னு அந்த நோட்டை பார்த்து உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ ஒரு அஞ்சு நிமிஷமாவது நீங்கள் அந்த நோட்டை பார்த்து சொல்லிவிடுங்க. சொல்லி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த இருபது ரூபாய் நோட்டை வந்து மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் ஒரே ஒரு நிமிஷம் வைங்க. சப்போஸ் பூஜை ரூமுக்கெலாம் போக முடியல, வெளியில் இருக்கீங்கன்னா இது போல் இந்த மந்திரத்தை சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த நோட்டை நாலாக மடித்து உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். இல்லை உங்கள் பீரோவில் பணம் நகை காசெல்லாம் வைக்கிறீங்க பாருங்கள், அந்த இடத்துலையும் வைக்கலாம். இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கல்லாப்பெட்டிலையும் வைக்கும்போது பணத்தை பல மடங்காக பெருக்கி கொடுக்கும். இதை இன்று மறக்காமல் செஞ்சு பாருங்கள். சுத்தமாக இருக்கும்போது செய்யுங்க. நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா குளிச்சுட்டு செய்யுங்க. மாதவிடாய் காலத்தில் நீங்கள் செய்யாமல் உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்கள செய்ய சொல்லுங்கள். இந்த நோட்டை நீங்கள் செலவுலாம் பண்ணக்கூடாது. அப்படியே உங்களுடைய பர்ஸில் நீங்கள் எங்கே வச்சுருக்கீங்களோ அங்கேயே இருக்கட்டும். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.